இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு 16,000 கோடி ரூபாய்க்கு பயிர்க்கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். Sivagangai மாவட்டம் அமராவதி புதூர் கிராமிய பயிற்சி மையத்தில் வேளாண்மைத்துறை சார்பில் உயிர்மை வேளாண்மை விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் உரையாடிய அமைச்சர் பெரியகருப்பன், கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வட்டியில்லாத கடன் விவசாயிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வருவதாகவும், இந்த ஆண்டு 16,000 கோடி ரூபாய் பயிர் கடனாக வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரியில் தமிழ்நாடு TawheedJamaat சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய தமிழ்நாடு TawheedJamaat மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், வாக்காளர்கள் நீக்கிய தேர்தல் ஆணையம் விரிவான ஆதாரங்களை வெளியிடும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றார். இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். Tenkasi மாவட்டம் கடையநல்லூர்பேட்டை சேர்ந்த முகமது அலி என்பவரது வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிகாலை முதல் 4 மணி நேரம் சோதனை மேற்கொண்டனர். இதில் முக்கிய ஆவணங்கள் எதுவும் கைப்பற்றப்படாது என்பது குறித்து அதிகாரிகள் தகவல் அளிக்கவில்லை. சோதனையின் காரணமாக ஆயுதம் ஏந்தி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. Theni மதுரை மாவட்ட எல்லையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பெண் உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். Theni மதுரை மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள தாழையூத்து மலையடிவார பகுதியில் தொடர்ந்து கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக கடமலைக்குண்டு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அப்பகுதியில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகப்படும்படியாக இருந்த 4 பேரை பிடித்து விசாரித்தனர். அதில் அவர்கள் Theni மாவட்டம் கடமலைக்குண்டு பகுதியைச் சேர்ந்த முருகானந்தம் மற்றும் ஆத்தங்கரைப்பட்டியை சேர்ந்த சிதம்பரம் என தெரிய வந்தது. மேலும் கஞ்சா பொட்டலங்களும் மதுரை மாவட்டம் ஏழுப்பனையை சேர்ந்த பொன்பாண்டி, லீலா ஆகியோரிடம் பிரித்துக் கொடுத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 4 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 6 கிலோ கஞ்சாவையும் காவல்துறை பறிமுதல் செய்தனர். Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. முருகமலை வனப்பகுதியில் காலை ஏற்பட்ட தீயானது 50க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பரவியுள்ளது. இதனால் மலைப்பகுதியில் உள்ள புற்கள் மற்றும் அரிய வகை தாவரங்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. கோடை காலத்தில் முழுமையாக காட்டுத்தீ எரியாத நிலையில் தற்பொழுது புற்கள், செடிகள் காய்ந்த நிலையில் உள்ளதால் காட்டுத்தீ ஏற்பட்டு இருக்கலாம் எனவும், தீயை கட்டுப்படுத்த வனத்துறை ஊழியர்கள் 20க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளதாகவும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.